நந்தா விளக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, இருபத்தி நான்கு மணி நேரமும் மா வாரம் ஏழு நாளும் மாதம் முப்பத்தோரு முப்பது நாள் எந்த நாளாக இருந்தாலும் சரி, வருடம் முழுக்க இடைவிடாமல் எரிந்து கொண்டே இருக்கக்கூடிய என்றும் அணையாத ஒரு விளக்குக்கு பெயர் தான் நந்தா விளக்கு என்று பெயர். அப்படி ஒரு நந்தா விளக்கை இங்கே ஏற்றணும் அப்படின்னா அதுக்கு எவ்வளோ எண்ணெய் தேவைப்படும், அந்த எண்ணெய்க்கு எவ்வளோ பணம் தேவைப்படும், அது வட்டியாக வர்ற அளவுக்கு வைப்புத்தொகை எவ்வளோ இருக்கணும், அதற்குரிய ஒரு இணையான ஒரு நிலம் அளவு எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் அன்றைக்கி கணக்கீடு செய்து மன்னர்கள் வழங்கியிருக்கிறார்கள் என்ற கல்வெட்டு செய்திகளையெல்லாம் நம்ம படிக்கும்போது தான் இந்த இடத்துல கோயில் இருக்கும் அப்படிங்கிற ஒரு அனுமானத்துக்கு வந்து நம்முடைய தொல்லியல் துறை தோண்டி இன்னைக்கு தமிழ்நாட்டிலேயே இந்தியாவிலேயே மிக பழமையான தொன்மையான முருகன் கோயில் இதுதான் அப்படின்னு இன்னைக்கு முடிவு பண்ணிருக்காங்க. salavankuppam. குப்பம் அப்படின்னு சொன்னாலே அது மீனவர்கள் வாழக்கூடிய பகுதி, கடற்கரையை ஒட்டிய பகுதி. சங்க காலத்தில் நம்முடைய புறநானூறு என்று சொல்லக்கூடிய இலக்கியமாக இருக்கட்டும், பெரும்பாணாற்றுப்படை என்ற நூலாக இருக்கட்டும், இதில் குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முருகன் தொடர்பான சில செய்திகளும் இந்த கோயிலிலே கண்டெடுத்த சில அகழாராய்ச்சிகளும் ஒத்துப்போவதை நம்மால் பார்க்க முடியுது. அந்த அளவுக்கு மிகவும் பழமை வாய்ந்த கோயில் எதுன்னு சொன்னால் இந்த புலிக்கோயில் பக்கத்தில் இருக்கக்கூடிய salavankuppam.